Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். மகா கிட்ட போயிட்டு ஐஸ்வர்யா, எல்லாத்துக்கும் காரணம் கௌதம் தான். கௌதமும் என் அத்தையும் சேர்ந்து தான் சூர்யா மேலே எல்லா பழியும் தூக்கி போட்டிருக்காங்க. இதை நான் நிரூபித்து காட்டுறேன் மகான்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க. உடனே மகா, அக்கா நீ என் வாழ்க்கையை காப்பாற்றணுன்றதுக்காக எதுக்காக கௌதம் மேலே பழியை தூக்கி போடுற, விடுக்கான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏய் நான் சொல்கிறது எல்லாம் உண்மை தாண்டி, நீ சொல்கிறத வந்து என்னால் நம்ப முடியாதுக்கா. சூர்யாவை காப்பாற்றணும், சூர்யா கூவை மன்னிக்கணும்ன்றதுக்காக நீ என்ன விஷயம் சொன்னாலுமே அதை நான் ஏற்றுக்கலாம் மாட்டேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை நான் சொல்கிறத கேளு, யார் என்ன சொன்னாலும் சூர்யா பண்ண தப்ப என்னால் ஏற்றுக்கவே முடியாது. நான் அந்த அளவுக்கு மனசுக்கு வருத்தத்தில் இருக்கேன். அதை என்னால் எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்றது எனக்கு தெரியலன்னு சொல்லி அங்கே மகா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே ஐஸ்வர்யா சூர்யா கிட்ட போயிட்டு, மகா உன்னை நம்புறா நம்பாம போறா அது வேற விஷயம், ஆனால் இது எல்லா நம்பிக்கை துரோகம் பண்ணது என்னுடைய அத்தையும் கௌதமும் தான். என்ன சொல்ற, கௌதம் என்கிட்ட நல்லவ மாதிரியே நடிச்சிட்டு இருந்தானே, நல்லவ மாதிரி நடிச்சு இந்த சொத்தை எல்லாம் அபகரிக்கிறதுக்காக அவன் போட்ட பிளான் தான் இது. இதை நான் கூடிய சீக்கிரம் நிரூபிப்பேன். அது வரைக்கும் நீ அவசரப்படாம கௌதம் கிட்ட ரியாக்ட் பண்ணாம இரு. அவன் வழியிலே போயிட்டு உண்மை என்ன ஏதுன்றதை நான் வாங்க போறேன்னு சொல்லி இப்போ வந்து ஐஸ்வர்யா வந்து சூர்யா கூட சேர்ந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ சூர்யா எல்லா உண்மையும் கண்டுபிடிச்சி எந்த தப்பும் பண்ணலன்றதை நிரூபிப்பாங்களா இல்லையாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.